இந்த நிலையெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு, இது பன்னீர் இதெல்லாம் போட்டு, எல்லா பொடியையும் கொஞ்சம் போட்டு, நான் காட்டின பொடியெல்லாம் கொஞ்சம் போட்டு அதை துடைக்கணும். துடைச்சிட்டு இதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இந்த வாரேன் காட்டுறேன், நான் மஞ்சள் குங்குமம் வைக்கிறத காட்டுறேன் எப்படி வைக்கணும். வியாழக்கிழமை, திங்கக்கிழமை செய்யாட்டி வியாழக்கிழமையில கண்டிப்பாக இதை செய்யணும். இந்த வாரம் வச்சுட்டோமா? இப்போ அதை தொடச்ச உடனே மஞ்சள் மஞ்சளை பூசி நம்ம அடிக்கிற பொடியை தான் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும். கடை பொடியெல்லாம் வைக்கக்கூடாது.